ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன் வீட்டு படியேறி உனக்கான ஒரு நல்ல வாக்கு சொல்ல உன் அப்பா நான் வந்துள்ளேன். என்னை புறக்கணிக்காமல் இதை முழுமையாக கேள் தங்கமே. உன் துன்பமான காலங்களை கூட அன்பான புன்னகையுடனும் தளராத நம்பிக்கையுடனும் எதிர்கொண்டு பார். உன்னுடைய தடைகள் அனைத்தும் வெற்றி படிகளாக மாறும். அதை பின்பற்றுவது சிறிது கடினமான ஒன்றுதான். நீங்கள் சொல்லிவிடுவீர்கள் அப்பா எளிதாக, ஆனால் நான் எவ்வளவு கஷ்டத்தில் இருக்கிறேன் என்று எனக்குத்தானே தெரியும் என்று கூறாதே. எனக்கும் நன்றாக தெரியும். ஆனாலும் நான் சொல்வதை ஒரு முறை முயற்சி செய்துதான் பாரேன். உனது துயரங்கள் அனைத்தையும் நான் நிச்சயமாக நீக்குவேன். என்னுடைய பார்வை உன்மேல் இருக்கும் பொழுது எந்த தீமையும் உன்னை நெருங்காது. என் கண்களின் கதிர்களால் பாதுகாக்கப்பட்டுள்ளாய். என் குழந்தையே, பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் வலிமையையும் உனக்கு நான் தருகின்றேன். வாழ்க்கை என்பது நீ நினைக்கும் அளவுக்கோ பயப்படும் அளவுக்கோ அல்லது குழப்பம் நிறைந்ததாய் இருக்கக்கூடியது அல்ல. யதார்த்தத்தை நீ புரிந்து கொண்டால் அதுவே உன் வாழ்க்கைக்கு மிக சிறந்த வழி. எது வந்தால் என்ன, நம் வாழ்க்கை என்பது என் அப்பன் முருகனால் கொடுக்கப்பட்டது. இங்கு எதுவும் நிரந்தரம் அல்ல என்ற உண்மையை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். கஷ்டங்களோ சந்தோஷங்களோ எல்லாம் ஒரு நாள் வந்த வழி சென்றுவிடும். வந்த வழி எதுவோ அதே வழியில் திரும்பத்தான் செய்யும். உன்னை எதிர்மறையாக்கும் எந்த ஒரு நிகழ்வுக்கும் நேர்மறையாய் மட்டுமே உன்னை வெளிப்படுத்து. உன்னுடைய எண்ணங்களில் நீ எதிர்மறை எண்ணங்களை வர செய்யாதே. அப்பொழுது உன்னுள் தோன்றும் மன அமைதி மற்றும் தன்னம்பிக்கை உனக்கு கொடுக்கும் உத்வேகம் வேறு எந்த ஒரு விஷயத்திலும் கிடைக்காத ஒரு மன நிறைவை கொடுக்கும். பட்டம் வானத்தில் பறக்கலாம் நூலின் உதவியால், ஆனால் காற்றால் மட்டுமே அதன் வழி நடத்த முடியும். ஆனால் நூலின்றி பட்டம் இல்லை, காற்று இல்லை என்பதை நாம் எப்பொழுதாவது சொல்லியிருக்கோமா? சொன்னது இல்லை, சொல்லவும் முடியாது. அது இல்லாதது என்ற ஒரு விஷயமும் கிடையாது. உன் வாழ்க்கையில் நடப்பவையெல்லாம் நூல் போலதான். அதை தாண்டி நான் உன்னிடம் சொல்வது காற்றை போல இரு என்றுதான். உன்னை அரவணைக்க யாரும் இல்லை என்று வருந்தாதே. உயிருக்கு உயிராய் உன்னை நான் பாதுகாக்கின்றேன். உன் நம்பிக்கை, பொறுமை, உன் பலத்தையும் எவ்வளவு உன்னதமானது என்பதை நான் அறிவேன். நிச்சயம் உன்னை சந்தோஷமான பாதையில் அழைத்து செல்வேன். கஷ்டங்கள் தீர்ந்து விட்டது, இனி சந்தோஷம் ஆரம்பித்து விட்டது. உன் வாழ்க்கை வசந்த காலமாக மாறும். பதினாறு செல்வங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் நிம்மதியாக வாழ்வாய். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.